இன்றைக்கி வந்து சில குறிப்புகளோடு வந்திருக்கேன். இதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கலாம். ஸோ அதனால் நான் யூஸ் பண்ணுற நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பொருளை வச்சு நம்மளோட ஃபேஸை வந்து பிரைட்டாக சில சில விஷயங்கள்லாம் ஃபேஸில் மாறாமல் இருக்க, அதாவது நிறைய பிக்மெண்டேஷன் வராமல் இருக்க, பிம்பிள்ஸ் வராமல் இருக்க, கொஞ்சம் பிரைட்டாக இருக்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரி பண்ணிக்க வந்து நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பொருள் வச்சு நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அதனால சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மேக்கப்பை ரொம்ப நிறைய பேருக்கு வந்து மேக்கப் ரொம்ப பிடிக்கும். ஃபவுண்டேஷன் போட்டால் எனக்கு பிடிக்கும், எங்கன்னா வெளியில் போனால் எனக்கு வந்து சிம்பிளானாலும் மேக்கப் போட்டு போனால் தான் பிடிக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆயில் ஸ்கின்னாக இருக்கும், அதாவது எது போட்டாலுமே வேர்த்து கொட்டி வடிஞ்சிரும் அப்படியே. அதனால் அவங்களுக்கு வந்து மேக்கப் போட முடியல அப்படின்ற ஒரு கவலை இருக்கும் எப்போவுமே. அவங்களாம் என்ன பண்ணுங்க, நல்லா ஐஸ் டியூப் எடுத்து ஒரு கிளாத்தில் நல்லா அதை சுற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நான் அந்த ஐஸ் டியூப் வச்சு நல்லா ஃபேஸில் வந்து மசாஜ் மாதிரி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மேக்கப் போடும்போது அது ஸ்வெட் ஆகாமல் மேக்கப் ரொம்ப நா ரொம்ப நேரம் வந்து ஸ்டே ஆகி நிற்கும் நம்மளுக்கு அப்படியே. ஸோ அதனால் மேக்கப் போட்டால் எனக்கு நிற்கலை, எனக்கு வந்து உடனே வடைஞ்சு வேர்த்து கொட்டுது அப்படின்னு நினைக்கிறவங்க இனிமேல் ஐஸ் டியூப் எடுத்து ஒரு பத்து நிமிஷமோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்னாலும் கொஞ்சம் ஃபேஸில் ஃபுல்லாக மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மேக்கப் போடுங்க. கண்டிப்பாக அது வந்து மேக்கப் வந்து கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு கலையாமல் நிற்கும், வேர்த்தும் கொட்டாது. இன்னொன்று வந்து எனக்கு நிறைய பிக்மெண்டேஷன் இருக்குது ஃபேஸில் அப்படின்னு நினைக்கிறவங்க சீரம் யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து க்ரீமாக தான் யூஸ் பண்ணுவேன், எனக்கு இந்த கிச்சன் ஐட்டம்லாம் செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க சீரம் யூஸ் பண்ணுங்கள், நல்ல வித்தியாசம் தெரியும். பிராண்டெல்லாம் நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பிராண்டு, நம்ம ஃபேஸ்க்கு என்ன செட் ஆகுதோ அது நம்ம தான் கண்டுபிடிக்கணும். எந்த மாதிரி சீரம் வந்து நம்மளுக்கு செட் ஆகுது அப்படின்றத நாம தான் கண்டுபிடிச்சி சூஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்றவங்க நிறைய பிக்மெண்டேஷன் என் ஃபேஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தக்காளி பழம் இருக்கு இல்லையா, அதோட தோலை எடுத்துட்டு அதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு பச்சரிசி மாவு, பச்சை அதாவது நம்ம வீட்டில் இருக்க ரைஸையே வந்து கொஞ்சம் அரைச்சி மாவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து மாவெல்லாம் ஆட்டியிருப்போம் இல்லையா, நம்ம வீட்டுக்கு இட்லி தோசைக்கெல்லாம் மாவெல்லாம் ஆட்டுவோம்ல, அந்த மாவில் கூட கெட்டியான மாவை எடுத்து அதில் வந்து நம்ம தக்காளி பழத்தை அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது நம்மளோட பிக்மெண்டேஷன்லாம் மறைஞ்சி ஃபேஸ் பிரைட் ஆகிறத பார்க்கலாம். அதே மாதிரி அதே தக்காளி பழத்தோட கொஞ்சமாக தயிர், கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் போட்டு அதையும் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்லா பிரைட் ஆகிறத பார்க்கலாம். இன்னொன்று வந்து அண்டர் ஐ, கண்ணை சுற்றி கருப்பாக, எனக்கு இது நிறைய டைம் வரும். இந்த கண்ணை சுற்றி பிளாக் ஆகிறது சரியாக தூக்கம் இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்கேன், இல்லை வெளியில் எங்கேயாவது ட்ராவல் போயிட்டு வரேன்னா எனக்கும் அது வந்துடும், அது நிறையவே இருக்கும். அதுக்கு நான் யூஸ் பண்ணுறது நம்ம ரிலாக்ஸாக கொஞ்சம் படுத்துட்டு இருக்கும்போது, அதாவது தூங்கலைன்னா கூட சும்மா ஒரு மத்தியானம் டைமில் ரிலாக்ஸாக படுத்துட்டு இருக்கும்போது நார்மலாக எல்லாரும் செய்யறது வெள்ளரிக்காய் வைப்பாங்க. நம்ம கண்ணு மேலே வெள்ளரிக்காய் வைக்கலாம். இன்னொன்று வந்து அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்குல வந்து ஒரே ஒரு ட்ராப் லெமன், அதுக்கு மேலே விடக்கூடாது. லெமன் வந்து டைரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணவே கூடாது.
அது ஆசிட் அப்படின்றதுனால உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு அதில் மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு அதில் ஒரே ஒரு ட்ராப் லெமன் விட்டுட்டு அது நல்லா ஒரு ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா அதோட ஜூஸ் மட்டும் வந்துடும். ஸோ அதை வந்து ஒரு பஞ்சில் தொட்டு நம்ம கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அண்டர் ஐ க்ரீம் இருக்குது, அது போட்டுக்கலாம், அது போடுறவங்க போட்டுக்கலாம். நம்ம கிச்சன் பொருளை வச்சு பண்ணுறதுனால நான் வந்து இதை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அண்டர் ஐ சுற்றி அது போட்டு வரும்போது டெய்லி கூட போடலாம், உடனே இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் வந்து பார்லர்லாம் போக மாட்டேன், ஆனால் எனக்கு ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம ஆரஞ்சு பழம் இருக்கு இல்லையா, அந்த ஆரஞ்சு பழ தோலை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை அரைச்சி எடுத்திங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பு மாதிரி ஆகிடும். அது இல்லாமல் அரிசி மாவு, அரிசி மாவை ரொம்ப மாவு, அதாவது நம்ம பச்சரிசி மாவுலாம் எந்த மாதிரி இருக்கும் அந்த மாவு, அந்த மாவு ஒரு ஸ்பூனு இந்த ஆரஞ்சு பழத்தோலோட அதையும் நம்ம பொடியாக அரைச்சி நல்லா பவுட்ரு மாதிரி எடுத்து வச்சுப்போம் இல்லைங்களா, ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம் ஸ்டோர் பண்ணி. அது ஒரு ஸ்பூனு, அந்த மாவு ஒரு ஸ்பூன் கலந்துட்டு நம்ம அதை ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து கிளென்சிங் பண்ணுறதுக்கு, ஃபேஸை கிளென்சிங் பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம ஆலோவேரா ஜெல் அதை யூஸ் பண்ணி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு பழத்தோலையும் அரிசி மாவையும் போட்டு அதை கலந்து நம்ம கிள அதை வந்து ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஓட்ஸ் இருக்கு இல்லையா, ஓட்ஸை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதையும் நம்ம ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாஜ் க்ரீம், மசாஜ் க்ரீமுக்கு வந்து தக்காளி, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஓட்ஸ் மாவு, அதுக்கப்புறம் நம்ம ஆலோவேரா ஜெல்லு, நம்ம என்னென்னலாம் திங்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோமோ, ஒரு ஃப்ரூ ஃப்ரூட் ஃபேஷியல்னால் அந்த ஃப்ரூட்டையும் நம்ம ம நல்லா மேட்ச் பண்ணி எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாமே கலந்து போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃபேஸில் வந்து நம்ம வந்து மசாஜ் கொடுக்க போகிறோம். நல்லா மேல் நோக்கி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஒய்ப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ன ஃப்ரூட் வேணாலும், வாழைப்பழமோ பப்பாளி பழமோ எந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நம்ம போடுவோமோ அந்த ஃப்ரூட்ஸை வந்து நம்ம மெயினாக வந்துட்டு பப்பாளி பழம் போடலாம், வாழைப்பழம் போடலாம், அதுக்கப்புறம் வந்துட்டு பீட்ரூட் போடலாம். இப்போ காஃபி ஃபே ஃபேஸ் பேக் பண்ண போகிறீங்கன்னா காஃபி தூளில் நம்ம வந்து காஃபி தூள் கலந்து அதில் போடலாம். இந்த மாதிரி என்ன பே பேக் வேணுமோ வீட்டில் இருக்கிற ப்ராடக்ட் வச்சு அந்த பேக் நம்ம போட்டுக்கலாம். ஸோ போட்டு ஒரு ஃபே ஒரு ஃபுல்ஃபில்லான ஃபேஷியலை நம்ம பண்ணிக்கலாம். எந்த மாதிரி ஃப்ரூட் நம்மளுக்கு செட் ஆகுமோ அந்த மாதிரி ஃப்ரூட் ப பண்ணலாம். வாழைப்பழம் போடும்போது இன்னுமே டைட் கொடுக்கும், ஃபேஸ் வந்து ரொம்ப டைட் கொடுக்கும். நிறைய பேருக்கு ஃபேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கீழே இற இறங்கியிருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஏஜ்டு மாதிரி தெரியும். ஸோ வாழைப்பழம் நம்ம போடும்போது ரொம்ப டைட் கொடுக்கும். ஸோ வாழைப்பழம் கூட நம்ம ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வந்து ஃபேஷியல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபேஷியல் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஐஸ் டியூப் வச்சு நல்லா மசாஜ் பண்ணோம்னா பிளட் சர்க்குலேஷன் ஃபேஸ்க்கு நல்லா போகும். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லா போகும்போது ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எந்த க பொருள் வச்சு நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணாலுமே ஓட்ஸு, பச்சரிசி மாவு, தக்காளி ஜூஸஸ்ஸு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழத்தோட பீல் இருக்கு இல்லையா, அதை அதை வந்து காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பவுடர், எது வச்சு நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணாலுமே கண்ணை சுற்றி நம்ம வந்து இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி ரொட்டேட் பண்ணும்போது கண்ணுமே நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளுக்கு வந்து மைண்டுமே ரிலாக்ஸாக இருக்கும், கண்ணு பிரைட் ஆகும், ஃபேஸ் பிரைட் ஆகும். அதே மாதிரி ஃபேஸ் பேக் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் தான் போடணும்னு கிடையாது. நம்ம வந்து காயில் வந்து பீட்ரூட் போடலாம், கேரட் போடலாம், வெள்ளரிக்காய் போடலாம். இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி அரைச்சி போடலாம். உருளைக்கிழங்குமே கொஞ்சம் நம்ம வந்து ப்ளீச் பண்ணுறதுக்கு, அதாவது நான் வந்து ஒரு ப்ளீச் பண்ணிவிட்டு ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகுதுன்னா நம்ம ஓட்ஸு, அரிசி மாவு இதெல்லாம் அரைச்சி நம்ம நார்மலாக ஆரஞ்சு பழத்தோல்லாம் உடனே என்னால் காய வச்சு அரைக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஓட்ஸ் இருக்கு இல்லையா, அதை அரைச்சிட்டு அதில் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை அரைச்சி ஒரு ப்ளீச் ஒன்று போட்டுட்டு வேணும்னா ஒரு ட்ராப் லெமன் விட்டுக்கலாம். லெமன் செட் ஆகலை, எனக்கு செட் ஆகாதுன்னா வெறும் பொட்டேட்டோ மட்டும் வச்சு ஒரு ப்ளீச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆலோவேரா ஜெல்லு, என்னென்ன ஃப்ரூட்ஸ், ஒரு தக்காளி, எல்லாத்தோட ஜூஸஸும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃபேஸ்க்கு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு பேக்கு, அது வந்து வெஜிடபிள் பேக்காக இருக்கலாம், ஃப்ரூட்ஸ் பேக்காக இருக்கலாம். ஃப்ரூட்ஸ்னால் நீங்கள் வந்துட்டு பப்பாளி பழம் போடுங்க, ஆப்பிள் போடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு பழத்தோட தோல் அதையுமே நம்ம வந்து ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதையுமே வந்து ரோஸ் வாட்டர் கலந்து பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். ஆரஞ்சு பழத்தோட தோலை நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ரோஸ் வாட்டரில் கலந்து பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் பால், கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் போட்டு அந்த ஆரஞ்சு பழத்தோலோட அந்த பவுடரை போட்டு அதையும் பேக்காகவே யூஸ் பண்ணலாம். வெஜிடபிள்னால் பீட்ரூட் போடலாம், தக்காளி போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம், எது வேணாலும் பேக்காக போடலாம். இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் நான் வச்சு நம்ம வந்து நம்ம ஃபேஸை வந்து பிரைட் ஆக்க முடியும். இதுக்காக ஒரு கெமிக்கல், எனக்கு வந்து கெமிக்கல் போடுறவங்க போடலாம், நானுமே யூஸ் பண்ணுவேன். கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுவேன், நிறைய க்ரீம்லாம் யூஸ் பண்ணுவேன். ஆனால் எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது. வீட்டில் இருக்கிற அவ்வளோ காசெல்லாம் என்கிட்ட கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நான் வந்து என்னோடய ஃபேஸை வந்து ஓரளவுக்கு பிரைட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயம், டெய்லியே நம்ம நம்ம கிட்ட டெய்லி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அதை பார்க்கும்போதே எடுத்து நம்ம ஃபேஸில் அப் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஃபேஸில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல க்ளோ கிடைக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால். காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம பால் காய்ச்சுறோம் இல்லைங்களா, அதில் வரக்கூடிய மேலே வரக்கூடிய ஏடு, அந்த பால் ஏடு, அந்த பால் ஆடையை எடுத்து நம்ம வந்து ஃபேஸில் வந்து டெய்லி பால் காய்ச்சும் போதெல்லாம் எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஃப்ளே ஃபேஸ் பார்த்தா ரொம்ப க்ளோவாக சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்ங்க.